வணக்கம். மிதுன ராசி ஆனி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சந்திராஷ்டம தினங்கள் என்பது சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது. ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க நற்பலன்கள் என்பது குறைந்தும் கெடு பலன்கள் என்பது அதிகரித்தும் இருக்கும். இது ராசி பலனை பார்த்து கிரகங்கள் அமர்வை பார்த்து சொல்லக்கூடிய பலன். ஒருவருடைய மனவேதனை. மிதுன ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி விட்டு போயாச்சா இல்லை இன்னும் இருக்கா என்ற கேள்வி இருக்கிறது. இதற்கு காரணம் அஷ்டம சனி விலகியாச்சு. குருவும் உங்களுக்கு சென்ற ஆண்டு நற்பலன்களை தந்தார், ராகுவும் தந்தார். இந்த நற்பலன்களாகப்பட்டது ஆண்டுதோறும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வாழ்வும் வாழ்வுக்கு உண்டான வழியும் காட்ட வேண்டியது கிரக அமைப்பு. இது கோச்சாரம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பெயர்ச்சியாகி அமரக்கூடிய இடத்திலிருந்து உங்களுக்கு பலன்களை சொல்லக்கூடிய பதிவு. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாதான் இதற்கு வலு சேர்ப்பதும் அல்லது பலவீனமாக இருப்பதும், பலம் அல்லது பலவீனம். இந்த வகையில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் பாதகம் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். மிதுன ராசி மென்மையான ராசி, உண்மையான ராசி. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெரிய மனம் படைத்த ராசி. இவர்களுக்கு பல வகையிலும் கஷ்டங்களும் துன்பங்களும் வருவதற்கு காரணம் புதன் என்கின்ற ராசியில் அமர்ந்த உங்களுடைய ராசி தான். ஏன்னு கேட்டிங்களாக்கா, புதன் பகவான் எல்லோருக்கும் நல்லவராக இருப்பார், அனைவராலும் கஷ்டங்களை அனுபவிப்பார். இதுதான் அவருடைய விதி. இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். 23/6/2024 ஆனி மாதம் 9ஆம் தேதி இரவு 12:35 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக ஊர் பிரயாணம் செய்யாமல், யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல், வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லாமல், புதிய தொழில் தொடங்காமல் இருந்தாலே போதுமானது. 2.25 நாட்களுக்கு பிறகு நற்பலன்களை அடையலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 25/6/2024 ஆனி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 4:16 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்த இடத்தை வைத்து பார்த்து பலன்களை அறிந்து கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசி, அதாவது மிதுன ராசியிலே சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்வது என்பது ஒரு நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். சுக்கிர பகவான் ஜென்மத்தில் இருந்தால் சுகபோக வாழ்க்கை என்று ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய ரகசியம். புதன் பகவான் ஆட்சி பெற்று அமருகிறார். சூரியனோடு சேர்ந்து உங்களுக்கு நற்பலன்கள் என்பது அதிகப்படியாகவே இம்மாதத்தில் செய்வார். மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் 4ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் அமர்ந்திருப்பது சுகஸ்தானம் பாதிக்கும். உடல் நலத்தில் சில உபாதைகள் வரலாம். சிறு நோய்கள் வந்து விலகலாம். நோய் வந்தால் மருத்துவரை அணுகுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்றால் நற்பலன்களை தருவாரா அசுப பலன்களை தருவாரா என்றால், சுப கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பாவத்தன்மையும் அசுப கிரகங்கள் வக்ரம் பெறும்போது சுபத்தன்மையும் கட்டாயமாக கொடுக்கும். இந்த வகையில் சனி பகவான் வக்ரம் பெற்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அவர் பாவரா சுபரா என்ற கேள்வி வரும். அவர் எந்த இடத்தில் அமர்ந்தாரோ அதற்கு தக்கவாறு பலன்களை தருவார். இது சனி வக்ர பயிற்சி போடும்போது உங்களுக்கு கட்டாயமாக தெளிவாக போற கேட்டு பயன்பெறுங்க. ராகு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது தொழில் மாற்றம், இடமாற்றம், வருமான குறைவால் வந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் சேர்க்கை, அறிமுகம் இல்லாதவர்கள் சேர்ந்து தொழில் செய்வது, அது மட்டும் இல்லாமல் ஆசை வார்த்தை காட்டி அதனால் சில மோசங்கள் போகக்கூடிய இடமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் பாவர்கள் பலம்தானே என்றால் உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இதே கோச்சார பயிற்சியாக வரும்போது அவ்வளவு சிறப்பாக இருக்காது.
குரு பகவானும் பலமிழந்து 12ஆம் இடத்தில் விரயத்தில் அமர்ந்திருப்பதால் பொறுமை மிக அவசியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பான பலன்களை தரும். உங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனலாபங்கள் வரலாம். செய்யும் தொழிலில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் வெற்றி பெறலாம். பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதகாதிபதி சாதகத்திலே அமர்ந்திருப்பது நற்பலன்களை தரும். குரு 12ஆம் இடத்தில் இருப்பது வீணான விரயச் செலவு, அதிகப்படியான காசு செலவு, அது உடல் நலத்துக்காக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பருக்காக இருக்கலாம், குடும்பத்துக்காக இருக்கலாம், பிள்ளைகளுக்காக இருக்கலாம், உங்களுடைய சொந்த தொழிலுக்காக விரயம் என்பது அதிகரிக்கும். விரயங்களை தடுக்க நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வணங்கி வந்தாலே உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.